வணக்கம். அந்திமழை நூல் அறிமுகம், திராவிடத்தால் வாழ்கிறோம் பகுதி ஒன்று ரெண்டு இரண்டு நூல்களை பற்றிய அறிமுகம். தொண்ணூறுகளில் திராவிடத்தால் வீழ்ந்தோம் அப்படின்ற ஒரு புத்தகம் வெளிவந்து பெரிய பரபரப்பை ஏற்படுத்திச்சு. அதுக்கு பதிலாக திராவிட இயக்கத்தின் தரப்புல பல நூல்கள் வெளியாகி இருந்தாலும் கூட ஈராயிரம் குழவிகள் மத்தியில திராவிட இயக்கத்தை பற்றி எடுத்துட்டு போறதுக்கு ஆன முயற்சிகள் பலதும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படி வெளிவந்திருக்கிற ஒரு படக்கதை வரலாறு புத்தகம் தான் திராவிடத்தால் வாழ்கிறோம். இது முரசொலி பாசறை பக்கத்துல வெளிவந்ததை திமுக இளைஞரணி சார்பாக Muthamilarignar Pathipagam வெளியிட்டிருக்கு. இதுல நீதி கட்சி தொடங்கி இன்னும் சொல்ல போனா தென்னிந்திய நல உரிமை சங்கம், நீதி கட்சி, திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம்னு திராவிடர் இயக்கத்தை பற்றிய வரலாறா இது இருக்குன்னு சொல்ல முடியும். முதல் பாகத்துல நீதி கட்சி தொடங்கி பெரியாருடைய வைக்கம் போராட்டம் வரைக்கும் முதல் பாகத்துல இடம்பெற்றிருக்கு. அதுக்கு பிறகான பெரியாருடைய போராட்டங்கள், குறிப்பா காங்கிரசுடனான அவருடைய முரண்பாடுகள், அண்ணாவுடைய வருகை, பிறகு திருவாரூர் குளத்துல சிறுவன் ஒருவன் நுழைவது, அந்த சிறுவன் யாருன்னு நமக்கே தெரியும். அத்தோட இரண்டாம் பாகம் முடிவடையுது. இந்த இது இரண்டு புத்தகங்களுக்கும் சொக்கலிங்கம் மிக அருமையாகவே ஓவியங்களை வரைஞ்சு தள்ளியிருக்காரு. மிகச் சுருக்கமாகவும் எளிமையாகவும் சுருக்குன்னு தைக்கிறபடியும் கோவி லெனின் வசனங்களை எழுதியிருக்கிறாரு. இந்த புத்தகம் இளைய தலைமுறையினர்கிட்ட திராவிடர் இயக்கத்தை பற்றி கொண்டு சேர்க்கும்னு நம்பலாம்.